ஊழியக்காரருக்கு நடுவில் நடுவில் இருக்கிற மீடியேட்டரா ஒரு பாஸ்டர் கர்த்தர் ஜனங்களுக்கு போதிக்கிறதுக்கு, ஜனங்களுக்காக ஜெபிப்பதற்கு, ஜனங்களுடைய நன்மைகளை கூட எல்லா நல்ல காரியங்களை பேச, சுப சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாத்தையும் கூட நிற்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஊழியக்காரர் இருக்கணும். கர்த்தர் மேய்ப்பனை மேய்ப்பனா அந்த ஜனங்களை வச்சிருக்கிறான்னா அடிமைகளாக வைத்தல. ஒரு ஊழியக்காரனுக்கு விசுவாசிகள் அடிமை இல்லை. அடிமைகளை கர்த்தர் சபையில சேர்க்கிறது இல்ல, சுயாதீனர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். விடுதலையாக்கப்பட்டவர்களை சேர்த்திருக்கிறார். ஏற்கனவே பாவத்திற்கு அடிமையா இருந்தவர்களை விடுவித்து ஒரு சுயாதீனமான சபைக்குள்ளாக கொண்டு வந்து வைத்திருக்கிறார் சொன்னா அவளை அடிமைப்படுத்துவது கிடையாது. என்னைக்கு விசுவாசிக நான் ஊழியக்காரருக்கு அடிமைன்னு யோசிக்கிறாங்களோ அவங்க புத்தி சரியில்லைன்னு அர்த்தம். என்னைக்கு விசுவாசிகள் நான் கர்த்தருக்கு மட்டுமே கீழ்பட்டிருக்கிறேன், எனக்காக கொடுத்த ஊழியக்காரனுக்காக ஸ்தோத்திரம், அவர் நல்ல சுகபலத்தோட ஆரோக்கியத்தோட வைத்து அவருக்கு ஞானத்தை கிருபையை கொடுத்து சத்தியத்தை போதிக்கக்கூடிய கிருபையை தாங்க ஆண்டவரே அப்படி ஜெபிக்கிறாங்களோ அந்த ஜெபம் தான் சிறப்பான ஜெபம். இவர் ஏதோ சாபம் விட்டா எனக்கு ஏதாவது நடந்துருமோ, அவர் இப்படியே சொல்லுவாரு, நான் ஜெபம் பண்ணா உனக்கு என்ன ஆகுது தெரியுமா, நீ தசமா கொடுக்கல, நான் உனக்காக ஜெபம் பண்ணுவேன், நீ ஹாஸ்பிட்டல்ல போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண அப்படின்னு சில பேசுவாங்க. கேட்டோன்னே உங்களுக்கு அடி வைத்த புளியக்காரன் சொல்லுவாங்க. இது மிரட்டி கேட்டு வாங்குற சில விஷயங்கள் கிடையாது. கர்த்தர் கர்த்தருக்கும் அவங்களுக்கும் மத்தியில் இருக்க உறவு. உண்மையாய் நேசிக்கிறவர்கள் தங்களுடைய இதுல எப்போதும் முதல் பலனை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் நேசிச்சா கர்த்தருக்கு முதல் பலன்.